ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடே. பல போர்பட இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடே. களமோ அவன் மூச்சரிய மயில் கால்களும் கூச்சரிய வச்சம் அவன் வந்திருக்காடே.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
எல்லாரும் இதே ஒரு வைபோட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதாவது Naruto Shippuden Chapter டூக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு இந்த Naruto Shippuden என்னென்ன ஈவெண்ட் எல்லாம் வந்திருக்கு, எதெல்லாம் ஒர்த்தா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ பண்ணிட்டு பாருங்க. எந்த ஈவெண்ட்டை பார்க்க போறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃப்ரீ ஈவெண்ட் தான் எதெல்லாம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஈவெண்ட்ல ஓரோச்சி மாருவனை பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக அந்த ஒரு பண்டில் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க. இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி வச்சு பாருங்க. எடிட்டிங்ல சின்ன ஒரு ஃபால்ட் நடந்து போச்சு, அதனால தான் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நானும் அப்படி தான் வாய்ஸ் ஓவர் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த ஒரு எமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது என்ன எமௌண்ட், எந்த மாதிரி எமௌண்ட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னால் கெஸ் பண்ண முடியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போங்க. ஆனால் அது ஒரு எமௌண்ட் தான். ஆனால் எப்படி நம்ம வந்து லாபியில் வச்சு போடுற மாதிரி இல்லாட்டி அனிமேஷன் எமௌண்ட்டாக எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா நம்ம தலைவனோட எமௌண்ட் தான் தாறுமாறாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு எஃபெக்ட்டு, அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எஃபெக்டாக இருக்கட்டும் எல்லாமே தாறுமாறாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஈவெண்ட் மூலியமாக நம்ம கரீனா வந்து ஒரு மேலே இடத்துல பார்த்தீங்கன்னா போக போகிறாங்க. நிறைய பற்றி நம்ம கரீனா பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட் தான் இந்த Naruto Shippuden event. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் நம்ம எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம இந்த கேமுக்காக டாப் அப் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறது கிடையாது. ஃப்ரீயாக கொடுக்குறத மட்டும் தான் நம்ம வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா காரா பண்டில், அங்கே காராக்கு அந்த பேக்கை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இட்டாச்சி வந்து அந்த கண்ணை பிடுங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு எம் சிக்ஸ்டியோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒர்த்தே கிடையாது. அந்த பண்டிலை தவிர அந்த பேகு பண்டில் எமௌண்ட் இவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ஒர்த்து. அதில் வேறு வேறு எதுவுமே எனக்கு ஒர்த்து மாதிரி தெரியல. பண்டிலை தவிர பண்டிலை கம்பேர் பண்ணும்போது மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போங்க. அடுத்ததா என்ன அப்படின்னா அதை வந்து அந்த மண்டை தனியாக, அந்த கால் தனியாக, அதுக்கப்புறமா ஷர்ட் தனியாக, எல்லாமே தனித்தனியாக நம்ம பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்டும் நல்லா தாங்க இருக்குது. நல்லா சூம் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா பார்க்க மறந்துட்டோம் ஃபர்ஸ்ட். இப்போ ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்டே பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா நம்ம தாறுமாறாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் என்ன என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்டரை கம்பேர் பண்ணும்போது இந்த சாப்டர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. நிறைய பண்டில் இருக்கிறனாலயா இல்லாட்டி இட்டாச்சி இருக்கிறனாலையான்னு சொல்லிட்டு தெரியல. உள்ள பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அந்த ஷரிங்கான் அப்படிப்பட்ட அதெல்லாமே ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஷரிங்கான் சொல்கிற மாதிரி அந்த அதுக்கு பேர் என்ன, ரெசிங்கான் ரெசிங்கான் சரிங்கான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருக்கு. அந்த சிடோரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிருக்கு. புதுசாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வச்சிருக்காங்க. நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அப்கமிங் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நான் பார்த்தீங்கன்னா போட்டு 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 பார்த்தீங்கன்னா வைக்கிறேன். அதுக்கப்புறமா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பண்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஈவெண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எல்லாம் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸில் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதுக்கப்புறமா இதுதான் பார்த்தீங்கன்னா இது என்ன ஈவெண்ட், இது நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு பண்டில், ஒரு ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. பேன் பண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. அந்த அனிமேஷன் பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பேனுக்கு. அதுக்கப்புறமா அடுத்த ஆள் யாரு அப்படின்னா நம்மளுடைய ஒபிட்டோ தான். ஒபிட்டோவோட இதை பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி அதுவும் நல்லா தாங்க இருக்குது. எல்லாமே தரமான ஒர்த்தான பண்டில். நம்ம நம்மளால நம்மளால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பண்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. ஆனால் ஒபிட்டோக்கு அந்த மாஸ்க் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்குமோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தோணுது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா மினாட்டோ பண்டில். மினாட்டோ பண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. எப்படி நம்ம அந்த அனிமியில் இருக்குமோ அதே மாதிரி தான் சூப்பராக பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்கானுங்க இந்த சாப்டரை. ஒன் ஆஃப் the இது வரைக்கும் ஃப்ரீ ஃபயரில் வந்து ஒரு பெரிய கொலாபரேஷன் அப்படின்னா அது அலாக்கு தான். அதுக்கப்புறமா நருட்டோ ஷிப்டன் சாப்டர் டூவாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கும்னு நான் பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர்லேயே பிடிச்ச கொலாபரேஷன்னா எதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறமா நம்ம மாதரா தலைவரோடைய பார்த்தீங்கன்னா பண்டில் தான் ரொம்ப நிறைய பேரால் பேசப்படுற ஒரு பண்டில் தான் இந்த ஒரு பண்டில். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. இட்டாச்சிக்கு ஒரு அனிமேஷனு, மாதராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. மாதரா பண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அனிமேல பார்க்குற மாதிரியே சூப்பராக பார்த்தீங்கன்னா செதுக்கி இருக்கானுங்க நம்ம கரீனா. இது இது மூலியமாக என்ன தெரியுது அப்படின்னா நம்ம கரீனா Free Fire வந்து ஒரு வேற லெவலில் ஒரு உச்சத்துக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட்டை விட்டு வேற லெவல் ஒரு உச்சத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சம்பாதிக்க போகிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈவெண்ட் எல்லாமே கவர் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். இதில் வந்து இந்த எமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரில் விட்டாங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பண்டில் எடுத்தால் அந்த எமௌண்ட்டு ஃப்ரீயாக அந்த அது என்ன அமௌண்ட்டு அந்த ஃப்ராக்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்தாங்க. சும்மா அது மீன் அந்த அஞ்சு பண்டில் இருந்தாலும் அது கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா பண்டில் எல்லாம் கலெக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்த ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஈவெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இட்டாச்சி வந்துருச்சு, சாப்டர் டூ மாதரா வந்துட்டார், ஒபிட்டோ வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு டாப் அப் மட்டும் பார்த்தீங்கன்னா பண்ணாதீங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா டாப் அப் எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஜாலியாக ஈவெண்ட் என்ஜாய் பண்ணிட்டு கேமை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் என்னென்னலாம் பவர் எடுத்துகிட்டு வந்திருக்கானுங்க, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அது என்னதான் சொல்லிட்டு அப்கமிங் வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீக் இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் பண்ணணும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன் நண்பா. பாய் மக்கா, பாய் பாய்.
நிற்காமல் போதும் நீதானே வா ஒரு வா.
They won't choose, they won't choose it up. Two twenty-twos to the dome, change his mind.
நான் வருவேன் என காத்திருந்தேன், அடித்தான் ஒரு நாயகனே அவன்தான் வாய் பிளந்தே சனம் பார்த்திட வாழ்.
அவன் போல் பிழம்பாய் ஒரு நாள் எழுந்தான்.